குரு ஷேவாக்கையே மிஞ்சிய ஷஃபாலி வர்மா ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகால உலக சாதனை முறியடிப்பு. குரு ஷேவாக்கையே மிஞ்சிய ஷஃபாலி வர்மா. இந்தியாவின் இளம் புயல் இருபத்தி ஓரு வயதே ஆன ஷஃபாலி வர்மா உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் அரை சதம் அடித்ததன் மூலம் ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகால உலகக்கோப்பை வரலாற்றில் இளம் வயதில் இந்த மைல்கல்லை எட்டிய முதல் வீரர் வீராங்கனை என்ற பிரம்மாண்டமான உலக சாதனையை படைத்துள்ளார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மகளிர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இவர் நிகழ்த்திய இந்த அசாத்திய சாதனை மூலம் தனது பேட்டிங் பாணிக்காக ஒப்பிடப்படும் ஜாம்பவான் வீரர் வீரேந்தர் ஷேவாக்கின் இருபது ஆண்டுகால சாதனையையும் அவர் முறியடித்துள்ளார். நவி மும்பையில் மழையால் தாமதமாக தொடங்கிய இந்தியா தென்னாப்பிரிக்கா உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தொடக்கம் முதலே தென்னாப்பிரிக்க பந்துவீச்சை துவம்சம் செய்தார் ஷஃபாலி வர்மா. பெரிய போட்டியின் அழுத்தம் துளியும் இன்றி தனது இயல்பான அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்திய அவர் பந்துகளை பவுண்டரிக்கும் சிக்சருக்கும் பறக்கவிட்டார். ஸ்மிருதி மந்தனாவுடன் இணைந்து முதல் விக்கெட்டுக்கு நூற்று நான்கு ரன்கள் குவித்த இந்த ஜோடி பெரிய ஸ்கோருக்கு வலுவான அடித்தளமிட்டது. வெறும் எழுபத்தி எட்டு பந்துகளில் எண்பத்தி ஏழு ரன்கள் குவித்து சதமடிக்கும் வாய்ப்பை தவறவிட்டாலும் இந்திய அணி இருநூற்று தொன்னூற்றி எட்டு ரன்கள் குவிக்க அவரது ஆட்டமே முக்கிய காரணமாக அமைந்தது. ஷஃபாலியின் அதிரடியான அச்சமற்ற பேட்டிங் பாணி எப்போதுமே இந்தியாவின் முன்னாள் தொடக்க வீரர் வீரேந்தர் ஷேவாக்குடன் ஒப்பிடப்படுவது வழக்கம். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஆண்கள் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஷேவாக் தனது இருபத்தி நான்கு வயது மற்றும் நூற்றி ஐம்பத்து நான்கு நாட்களில் அரை சதம் அடித்ததே இதுவரை உலகக்கோப்பை இறுதிப் போட்டிகளில் ஓர் இந்தியர் அடித்த இளம் வயது அரை சதமாக இருந்தது. தற்போது தனது குருவையே மிஞ்சி ஒட்டுமொத்த உலகக்கோப்பை வரலாற்றில் இளம் வயதில் அரை சதம் அடித்தவர் என்ற மாபெரும் பெருமையை ஷஃபாலி வர்மா தனதாக்கியுள்ளார். உலகக்கோப்பை இறுதிப் போட்டிகளில் இளம் வயதில் அரை சதம் அடித்தவர்கள்: ஷஃபாலி வர்மா இருபத்தி ஓரு வயது இருநூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, ஜெசிகா டஃபின் இருபத்தி மூன்று வயது இருநூற்று முப்பத்தி ஐந்து நாட்கள் இரண்டாயிரத்து பதிமூன்று, வீரேந்தர் ஷேவாக் இருபத்தி நான்கு வயது நூற்றி ஐம்பத்து நான்கு நாட்கள் இரண்டாயிரத்து மூன்று.